துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் ஏற்படுத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது உடன்படிக்கையை நினைவு கூர்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறுமையுற்றோர் மீண்டும் வெட்கமுறாதபடி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரும் வறியோரும் புகழத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நன்றி செலுத்தும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். வியத்தகு செயல்களின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். தகுந்த வேளையில் நீதியோடு தீர்ப்பு வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் புகழ்ந்து பாடும் யாக்கோபின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். பொல்லாரின் வலிமை இழக்கச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரின் ஆற்றலை உயர்த்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யூதாவில் தம்மையே வெளிப்படுத்திய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலில் மாண்புடன் திகழ்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எருசலேமில் கூடாரம் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சீயோனில் உறைவிடம் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, ஒளியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.